வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பத்திரிகையாளர்கள் சில பத்திரிகையாளர்கள் சேர்ந்து annamalai அவர்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்த போகிறாங்க. தொடர்ந்து பத்திரிகையாளர்களை அவமதிக்கக்கூடிய வகையில் annamalai பேசிக்கிட்டே இருக்காரு, அதனால அவரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. நேற்று யார் யாரெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை நான் வந்து வாசித்து வந்து காட்டினேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அவருடைய சமூக வலைதளத்தில் கடுமையான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, எனக்கு எதிராக திமுக என்ற வெங்காயத்தின் முதல் அடுக்கு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டேன். கடந்த ஒரு வருஷத்துல இவங்க எனக்கு எதிராக நடத்தக்கூடிய மூன்றாவது ஆர்ப்பாட்டம் இது. இதை நான் பெருமையாக கருதுகிறேன். தாங்கள் ஒரு பத்திரிகையாளர் என்பதை மறந்துவிட்டு திமுகவின் செய்தி தொடர்பாளர்கள் போல் இவங்க வந்து நடந்து கொண்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் செயல்படுறாங்க. பத்திரிகையாளர்கள் வேஷம் போட்ட இந்த சில திமுக அடிவருடிகளால் இனியும் தமிழக அரசியலின் போக்கை முடிவு செய்யவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. தங்கள் உயிரை பணயம் வைத்து மக்கள் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும் பத்திரிகையாளர்களுடன் தோளோடு தோள் நிற்கிறேன் நான். ஆனால் அதே நேரத்தில் திமுக அரசாங்கத்தை மகிழ்விக்கக்கூடிய பிரச்சார இயந்திரமாக செயல்படுறாங்க பார்த்தீங்களா, இது போன்ற நபர்கள், இவங்களை முழுவதுமாக நான் வந்து வெறுக்கிறேன். இவங்கெல்லாம் ஜனநாயகத்தின் நான்காம் தூணான பத்திரிகையுடைய அவமானம் இவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மூன்று நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய லட்சணத்தை பாருங்க, இவங்க திமுகவுக்கு சார்பாக எவ்வளவு இடங்கள்ல பேசியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு வீடியோவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா, ஹிந்து குழுமம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய என் ராம் இருக்கார்ல, அவருடைய வீடியோ, ஓல்டு வீடியோ, பாஜகவை கடுமையாக அவர் விமர்சனம் பண்ணக்கூடிய வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க. நார்மலாக பத்திரிகையாளர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயத்துடைய பாசிட்டிவ் என்னென்ன, நெகட்டிவ் என்னென்ன. இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னு வச்சுக்குவோம், அந்த திட்டத்துடைய பாசிட்டிவ் என்ன, அந்த திட்டத்துடைய நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் முன்னிலையில் வைக்கணும். பொதுமக்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க எது கரெக்டு எது தப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அந்த திட்டத்தை அந்த திட்டத்துடைய நெகட்டிவை மட்டும் சொல்லி விமர்சனங்களை முன்வைக்கிறது. இப்போ அயோத்தியில ராமர் கோவில் திறந்தாங்க பார்த்தீங்களா, புதிய தலைமுறை ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாங்க. பட்டினி குறியீட்டில் நூற்றி பதினோராவது இடம், ஆனால் ஆயிரத்தி எட்நூறு கோடியில ராமர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அடுத்தது sun news ல வேலை பார்க்குறாரு பார்த்தீங்களா குணசேகரன், அவர் ஒரு காலகட்டத்தில் பேசியிருக்காரு. கருணாநிதி அவர்கள், Karunanidhi did not file any defamation cases against his opponents அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்காரு. அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அரசியல்ல அவருடைய எதிரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த எதிரிகளுக்கு எதிராக எந்த ஒரு அவதூறு வழக்கையும் அவர் தொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வைகோ அவர்களுக்கு எதிராக அவதூறு வழக்கை அவர் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்போ பார்த்துக்கோங்க, எந்தெந்த வகையில் எல்லாத்துலேயும் திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அப்படிதான் இவங்கெல்லாம் கடந்த காலத்தில் இருந்துக்கு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai சுட்டி காட்டியிருக்காரு. அரவிந்தாக்சன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவியில் வந்து வேலை பார்க்குறாருல, அவர் மாமன்னன் படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அந்த மாமன்னன் படத்துடைய டைட்டிலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேரு நான்காவது பேராக வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கு மிகப்பெரிய பாராட்டை தெரிவிச்சிருந்தாரு. இப்போ அயோத்தியில ராமர் கோவில் வந்து திறக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, இதற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் பிரதமர் modi அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்த அரவிந்தாக்சன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இளையராஜாவை விமர்சனம் பண்றது. ஒரு பத்திரிகையாளராக அவங்களுடைய வேலை என்ன? அந்த நியூஸை பொதுமக்கள்கிட்ட சொல்றது தான். இது மாதிரி அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கு, அதற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார். அதோட நிறுத்திக்கணும். பத்திரிகையாளர்கள் உள்ள போய் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு தனிப்பட்ட ஐடியா இருக்கும், அதை வந்து செய்தியோடு சேர்த்து அவங்களுடைய வன்மத்தை செய்தியில வந்து வெளிப்படுத்துறது. அரவிந்தாக்சன் அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஸ் பன்னீர்செல்வம் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு, மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் mk stalin அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. திருஞானம் புன்னகை மீடியா அவர் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பல முறை வந்து பாராட்டி பேசியிருக்காரு. ஜல்லிக்கட்டுக்கு எதிராக கூட ஒரு முறை பேசியிருக்காரு இந்த திருஞானம் அப்படிங்கிற நபர். அப்ப இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருடைய பின்னணியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டங்களில் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணவங்க, ஜால்ரா போட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு annamalai இன்னைக்கு வீடியோல கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு annamalai வந்து அவருடைய சமூக வலைதளத்தில் போட்ட பதிவுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தங்கள் உயிரை பணயம் வைத்து மக்கள் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும் பத்திரிகையாளர்களுடன் தோளோடு தோள் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai சுட்டி காட்டியிருக்காருல்ல, அது ஆக்சுவலா இன்னைக்கு நடந்திருக்கு. நியூஸ் செவன் பத்திரிகையுடைய சேனலுடைய ஒரு பத்திரிகையாளர் நேச பிரபு அப்படிங்கிற ஒரு நபர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ரீஜியன்ல, அந்த ரீஜியன்ல இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் செய்யக்கூடிய அந்த அட்டூழியத்தை வெளியே கொண்டு வராரு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சமூக விரோதிகள் அந்த நேச பிரபு அப்படிங்கிற பத்திரிகையாளரை சரமாரியாக வெட்டியிருக்காங்க. இதுல பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, வெட்டு வெட்டுறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரத்துக்கு முன்னாடி காவல்துறை கிட்ட தொடர்பு கொண்டு இது மாதிரி வந்து என்னை ஃபாலோ பண்றாங்க, எனக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து மணி நேரத்துக்கு முன்பாக அவர் வந்து பேசியிருக்காரு, புகார் வந்து கொடுத்திருக்காரு.
அப்படி புகார் கொடுத்தும் காவல்துறை உடனடியாக அவர் இருக்கக்கூடிய பகுதிகளில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னாலோ, இல்லை அவருக்கு முறையாக பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க அப்படின்னாலோ இது மாதிரியான சம்பவம் வந்து நடந்திருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் காவல்துறை கிட்ட அந்த புகார் கொடுத்து நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சரமாரியாக வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது சமூக விரோதிகள். இப்போ annamalai இதற்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. உடனடியாக சமூக விரோதிகளை கைது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த நேச பிரபு அப்படிங்கிற பத்திரிகையாளர் விரைவாக அவருடைய உடல்நலம் சீராகி வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப உயிரை பணயம் வைத்து பொதுமக்களுடைய பிரச்சனைகளை வெளியே கொண்டு வராங்க பார்த்தீங்களா பத்திரிகையாளர்கள், அவங்களுக்கு சப்போர்ட்டா நான் எப்பவும் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அது கிட்டத்தட்ட வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. annamalai யாரை எதிர்க்கிறாரு அப்படின்னா, நாங்களாம் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு எந்த செய்தியை போடலாம் எந்த செய்தியை போடக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நிர்வாக ஆசிரியர்கள் கட்சி சார்பாக இருக்காங்க. குறிப்பாக திமுக அரசாங்கம் திமுக கட்சி சார்பாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் annamalai தீவிரமாக எதிர்க்கிறாரு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் annamalaiயுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் annamalai இது போன்ற பத்திரிகையாளர்களை கடுமையாக விளாசுறதுல, விமர்சனம் பண்றதுல ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.